காசாவின் மீது கடுமையான தாக்குதல் நடத்தினாங்க, மேற்கு கரையின் மீது தாக்குதல் நடத்தினாங்க, சிரியாவின் மீது தாக்குதல் நடத்தினாங்க யார்? இஸ்ரேல். அதன் பிறகு லெபனான் மீது தாக்குதல். தொடர்ந்து கடந்த ஒரு மாதமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான தாக்குதல். இந்த ஒரு வருடமாக இவ்வளவு பெரிய தாக்குதல்கள், குழந்தைகள் தான் அதிகமாக கொல்லப்பட்டிருக்கான்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் எத்தனை நாள் தான் நாங்கள் அடி வாங்கிட்டு இருக்கிறது? எத்தனை நாள் தான் இஸ்ரேலுடைய அராஜகத்தை பொறுத்துக் கொள்வது? எத்தனை படுகொலைகளை ஏற்பது? பாலஸ்தீன மக்கள் உலகமெங்கும் பத்து லட்சம் பேருக்கு மேலே அகதிகளாக இருக்கிறாங்க, தலைமுறை தலைமுறையாக இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? வேற வழி இல்லை. ஈரான் செஞ்சு என்ன தப்புன்ற கேள்விகள் வலைதளங்கள் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. ஈரான் எத்தனை எத்தனை நாளைக்கு தான் பொறுக்கும்? வேறு வழி இல்லை. இஸ்ரேல் தான் வந்து ஈரானை வந்து வம்புக்கு இழுத்துருக்கு அப்படிங்கிற கருத்து தான் உலகம் முழுக்க பெரும்பான்மையாக இருக்குது. வந்து இந்த போர் மிகப்பெரிய அபாயம். இதில் மிகப்பெரிய அளவில் இந்தியா தான் பாதிக்கும். காரணம் என்னன்னா, நம்முடைய பாரம்பரியமான நட்பு நாடு வந்து ஈரான் தான். நமக்கு பல வகையிலும் பாதிப்பு இருக்குது, உலக நாடுகளுக்கும் பாதிப்பு இருக்குது. அதனால தான் இந்த போர் வேண்டாம்னு நம்ம சொல்கிறோம். அது இஸ்ரேலாக இருக்கட்டும், ஈரானாக இருக்கட்டும், அமைதி பேச்சுவார்த்தை தான் தீர்வு நம்ம வழிவிடும். இதுக்கு இந்தியாவிலேருந்து ஆயுதங்களை அனுப்பணும், ஆயுதங்களை அனுப்பக்கூடாது. அடுத்ததாக இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஹரியானா போன்ற மாநிலங்களிலிருந்து, யூபி போன்ற மாநிலங்களிலிருந்து நிறைய தொழிலாளர்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. போர் நடக்கின்ற போது நம்முடைய உயிர்கள் தானே அங்கே இழக்கும். அக்னிபாத் திட்டத்தில் பணியாற்றியவர்களையும் பயிற்சி பெற்று அனுப்புவதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய துறைமுகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை நாம் அறிவிக்கிறோம். இப்போ ஜோ பைடன் வந்து நாங்கள் இஸ்ரேலை உடனே ஆதரிப்போம்னு சொல்கிறார். இஸ்ரேல் யாரோ ஆதரிப்போம்னு சொல்கிறதுக்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்குது. என்னன்னா, அவர் மௌனமாக இருந்தார்னா ட்ரம்ப் கையில் எடுத்துருவார். நான் இஸ்ரேலை ஆதரிக்கிறேன்னு சொன்னோம்னா அமெரிக்காவுடைய யூத அதிகார மையங்கள் ட்ரம்ப் பக்கம் போயிடும். ட்ரம்ப்புக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துடக்கூடாது என்பதற்காக ஜோ பைடன் என்ன செய்கிறாரு, நாங்கள் இஸ்ரேலின் பக்கம் இருக்கோங்கிறார். அப்போ இந்த விஷயத்தில் வந்து அமெரிக்காவுடைய உள்நாட்டு தேர்தல் அரசியல் வந்து முன்னிருக்குது.
Globe three six நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் திரு thamimun ansari அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை உலகம் முழுக்க உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவிலும் அது குறித்து நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட ஒரு எளிய மக்களுடைய பார்வையில் ஈரான் இஸ்ரேல்ல என்ன நடக்குது, யாருனால இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது இப்படிங்கிறதெல்லாம் தெரியல. முதல்ல அங்க என்ன பிரச்சனை நடக்குதுங்க?
ஒரு நீண்ட நெடிய வரலாற்றோடு பேச வேண்டிய ஒரு விவகாரம் இது. கடந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக உலகில் பதற்றத்தையும் உலகமெங்கும் கவலையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் பாலஸ்தீன விவகாரம். இந்த பாலஸ்தீனம் யாருக்கு சொந்தம் என்ற கேள்வி பரவலாக எழுகின்ற நேரத்தில்தான் வரலாற்று பின்னணியோடு இந்த செய்திகளை பகிர வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்பாக இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இல்லை.
எப்படி அந்த நாடு உருவானது என்பதற்கு பின்னாலே ஒரு மிகப்பெரிய சதி வரலாறு இருக்கிறது. முதல் உலகப் போரில் ஜெர்மனி தலைமையிலான ஒரு அணியும் பிரிட்டன் தலைமையிலான ஒரு அணியும் நேச நாடுகள், அச்சு நாடுகள் என்ற பெயரில் தங்களுக்குள் மோதிக்கொண்டு முதல் உலக யுத்தத்தை நடத்தின. அந்த நேரத்திலேயே யூதர்கள், ஜெர்மனியில் இருக்கக்கூடிய யூதர்கள் தங்களுக்கென்று உதவிகளை செய்தால் அவர்களுக்கான தாயகத்தை அமைத்து தருவோம் என்று பிரிட்டனுடைய ஆட்சியாளர்கள் மறைமுகமாக வாக்குகளை அவர்களுக்கு அளித்திருந்தனர். அந்த அடிப்படையில் தான் யூதர்களுடைய இந்த இரட்டை வேடத்தை புரிந்து கொண்ட ஹிட்லர் அவர்கள் இரண்டாம் உலகப் போரின் போது ஏறத்தாழ ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கும் அதிகமான யூதர்களை கொன்றார் என்பது நம்முடைய வரலாற்று தகவல். ஆனால் அதை வந்து யூதர்கள் வந்து அனுதாபத்தை உருவாக்குவதற்காக அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் மிகைப்படுத்திட்டாங்க. ஒரு லட்சத்திற்குள், அது ஒரு லட்சமாக இருந்தாலும் ஒன்றாக இருந்தாலும் படுகொலைகளை நாம் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் ஹிட்லரை வில்லனாக சித்தரித்து தங்களுடைய அனுதாபத்தை தங்கள் மீது உருவாக்குவதற்காக அவங்க வந்து ஆறு லட்சம் பேர் கொன்னாரு யூதர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையிலேயே அன்றைய மக்கள் தொகையில் அதெல்லாம் இல்லை, அது அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் யூதர்களுடைய இரட்டை வேடம் தான் வந்து ஹிட்லருக்கு கோபத்தை கிளப்பியது. ஜெர்மானிய மக்களுடைய உழைப்பை உறிஞ்சி வட்டியை காட்டி அந்த மக்களை அடிமைப்படுத்தினதாக அவரை ஜீரணிக்க முடியலை. அப்போ கூட ஒரு தகவல் சொன்னதாக சொன்னாங்க, எஞ்சிய யூதர்களை விட்டு வைக்கிறேன், ஏன்னா அவங்க எவ்வளோ கொடியவர்கள் என்பதை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படிங்கிற தகவல் உண்டு, வரலாற்று தகவல். இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் தான் வந்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய யூதர்கள் தங்களுடைய பிரிட்டன் சார்ந்த அந்த நேச நாடுகளுக்கு உதவிகளை செய்கின்ற போது ஒரு நாட்டை உருவாக்கி தருவதாக வாக்களித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஐரோப்பாவில் அவருக்கு அவர்களுக்கு நாட்டை உருவாக்கி கொடுக்கல. நல்லா புரிந்து கொள்ளணும். பிரச்சனை ஐரோப்பாவில் தான் நடந்துச்சு முதல் உலகப் போரும் ரெண்டாம் உலகப் போரும். யூதர்களுக்கு பிரிட்டன் நினைத்திருந்தால் ஐரோப்பாவிலே ஒரு தாயகத்தை உருவாக்கி கொண்டு கொடுத்திருக்க முடியும், அல்லது போரில் தோற்ற ஜெர்மனியில் கூட அதில் வந்து ஒரு பிளவை ஏற்படுத்தி உருவாக்கி கொடுத்துருக்க முடியும். ஆனால் செய்யலை. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, காலம் முழுக்க தங்களுக்கு வந்து ஒரு வசதியான எதி எதிரிகளை நாம் வைத்திருக்க வேண்டும், அந்த வசதியான எதிரிகளின் மூலமாக உலகில் ஒரு பதற்றத்தை உருவாக்கி கொண்டே இருப்பது அவருடைய சதித்திட்டங்களில் ஒன்று. அதை தான் இன்றைக்கி அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் பலஸ்தீனத்தை மையமாக வைத்து உங்களுக்கு நாட்டை உருவாக்கி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பேரில் வந்து என்ன செய்யணாங்கன்னா, யூதர்கள் வந்து படிப்படியாக அகதிகளாக பலஸ்தீனத்தை நோக்கி வரும்பொழுது பலஸ்தீன மக்கள் யூதர்கள் மீது இரக்கம் காட்டினார்கள். பொதுவாக அகதிகளாக வருபவர்களை வந்து ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு ஒரு மனிதாபிமானம். அகதிகளாக வந்த அந்த யூதர்கள் பாலஸ்தீன மக்களுடைய அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி கொண்டு அங்கு நிலங்களை ஏகபோகமாக வாங்கி குவித்தார்கள். ஒரு கட்டத்தில் ஆயுத குழுக்களை தயார் செய்து ஒரு பெரிய படையை உருவாக்கினார்கள். இந்த நேரத்தில் இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகள் அவர்களுக்கு துணையாக இருந்தன. அந்த நேரத்தில் தான் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலைகளெல்லாம் நடைபெற்று பாலஸ்தீன மக்கள் சொந்த மண்ணில் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், அடித்து துரத்தப்பட்டார்கள். அதன் பிறகு இஸ்ரேல் தனக்கென்று ஒரு நாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பாலஸ்தீனத்திலிருந்து நாங்கள் உருவாக்கி கொள்கிறோம் என்று அறிவித்தது. கடுமையான கொந்தளிப்புகள் உலகம் முழுக்க. இந்தியா அதை ஏற்றுக்கொள்ளலை, காந்தியடிகள் அதை ஏற்றுக்கொள்ளலை, நேரு ஏற்றுக்கொள்ளலை. உலகின் பல நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. மண்ணின் மைந்தர்களை துரத்தி அடித்து விட்டு அகதிகளாக குடியேறியவர்கள், வந்தேரிகள் எப்படி ஒரு தாயகத்தை அறிவித்துக் கொண்டு அந்த மக்களை துன்புறுத்தலுக்கு ஆளாக்கலாம் என்பதுதான் உலகம் முழுக்க கேள்வி. ஐநா தலையிட்டு அப்புறம் பாலஸ்தீனம் ரெண்டாக பிளக்கப்பட்டு ஜோர்டான் ஒரு நாடு பாலஸ்தீனர்களுக்கு, ஆக்கிரமிப்பு செய்த இஸ்ரே யூதர்களுக்கு இஸ்ரேல் என்று உருவானது. அது முதலே தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய பலஸ்தீனர்கள் தங்களுடைய தாயகத்தை மீட்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வந்தார்கள். பல்வேறு போராட்டங்கள் ஆயுத போராட்டங்களாக மாறின. அந்த நேரத்தில் தான் பலஸ்தீன விடுதலை இயக்கத்துடைய தலைவராக யாசர் அராஃபாத் அவர்கள் உருவாகி மிகப்பெரிய கிளர்ச்சிகளை, ஆயுத போராட்டங்களை நடத்தினார். ஒரு கட்டத்திலே அவருடைய போராட்டத்தின் நியாயங்களை உணர்ந்து ஐக்கிய நாட்டு சபை அவரை அழைத்து பேசியது. அப்போது தான் சொன்னார், ஒரு கையில் துப்பாக்கியோடும் ஒரு கையில் சமாதான பூக்களோடும் வருகிறேன், எது வேண்டும் என்பதை உலகம்தான் தீர்மானிக்க வேண்டும் என்று புகழ் பெற்ற ஒரு உரை அப்போதான் பேசப்பட்டுச்சு. இந்த போர் போராட்டங்கள் இவையெல்லாம் நீண்ட நெடிய சகாப்தத்தில் தொடங்கி கொண்டிருந்த பொழுது அமெரிக்காவுடைய அதிபராக கிளின்டன் இருந்த நேரம். அந்த நேரத்தில் தான் அது ஓஸ்லோ அமைதி உடன்படிக்கை என்ற பேரில் பாலஸ்தீன மக்களுக்கு குறைந்தபட்ச உரிமையுடன் கூடிய அதிகாரத்தை மேற்கு கரை என்ற ஒரு பகுதி, காசா என்ற ஒரு பகுதியை பிரித்து வழங்குகிறார்கள். இது வந்து முழுமையான ஒரு நாட்டுக்கான ஒரு முன்முயற்சியின் அடிப்படையில் யாசர் அரஃபாத் அவர்களும் ஏற்றுக்கொண்டார். இஸ்ரேல் தரப்பில் பிரதமர் இட்ஷாக் ராபின் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தை மதித்திருந்தாலே இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை காலில் போட்டு மிதித்து குறைந்தபட்ச உரிமையுடன் வழங்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் வழங்கப்பட்ட அந்த மேற்கு கரை மற்றும் காசா பகுதிகளின் மீது தொடர்ந்து நெருக்கடிகளை இஸ்ரேல் கொடுத்தது தான் அந்த மக்களுடைய போராட்டத்துக்கு காரணம். அனைத்து ஒப்பந்தங்களையும் ஐநா சபையுடைய வழிகாட்டல்களையும் காலில் போட்டு மிதித்த காரணம் தான் இந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா மேற்கு கரைன்னு ஒரு பகுதி, காசா, இது ரெண்டு அப்படின்னு சொன்னால் நாடு ஒன்று, பகுதிகள் வேறு. உதாரணத்துக்கு புதுச்சேரி மாநிலங்கிறோம், பாண்டிச்சேரி வந்து கடலூர் பக்கத்தில் இருக்குது, நாகப்பட்டினம் பக்கத்தில் வந்து காரைக்கால் இருக்குது. ஆனால் இரண்டும் ஒரு மாநிலம் தானே. அது போன்று தான் பாலஸ்தீனமும் கா பாலஸ்தீனத்தில் வந்து காசாவும் மேற்கு கரையும் இருக்குது. இந்த சூழலில் வந்து மேற்கு கரையில் வந்து யாசர் அரஃபாத் தலைமையிலான அந்த பாலஸ்தீன விடுதலை இயக்கத்துடைய ஃபத்தா அமைப்புடைய ஆட்சி நடக்கிறது. காசாவில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் நடைபெற்ற தேர்தலில் ஹமாஸ் போட்டியிட்டு ஹமாஸை மக்கள் வெற்றி பெற வைத்தார்கள். ஸோ ஹமாஸ் என்பது வந்து காசா மக்களுடைய இராணுவம், பாலஸ்தீனத்துடைய ஒரு இராணுவம். அவர்கள் வந்து தங்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற பொழுது இஸ்ரேல் அவர்களுக்கு மீது நடத்திய கொடுமையான தாக்குதல்கள் அவர்களை தொடர்ந்து களத்துக்கு வர வச்சுச்சு. இப்போது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி அன்று ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹமாஸ் நடத்தியது நம்ம எல்லாம் அறிந்த ஒரு விஷயம். போர் இப்போது ஏறத்தாழ ஒரு வருடத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏழாம் தேதி வந்தால் ஒரு வருடம் நிறைவடையுது. இஸ்ரேல் அடுத்தடுத்து நடத்திய பயங்கரவாதமான தாக்குதல்களில் இதுவரை நாற்பத்தி மூவாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் அறுதி பெரும்பான்மையினர் குழந்தைகள், சிறார்கள், அது மாதிரி பெண்கள், கர்ப்பிணிகள் குறிவைத்து கொல்லப்பட்டார்கள். ஆயிரத்தி இரநூறு பேரை தங்கள் இழந்த கோபத்தில் இஸ்ரேல் வந்து நாற்பத்தி மூவாயிரம் பேரை ப படுகொலை செஞ்சிருக்கு. போர் யார் தொடங்கினாலும் அது தவறு தான். போரில் யார் கொல்லப்படுறா? அப்பாவிகள் தான். தொண்ணூறு சதவீதம் பேர் அப்பாவிகள் தான். பொது சொத்துக்கள் தான் சேதமடையுது, பேரழிவுகளை சந்திக்கிறாங்க. போர் வேண்டாம் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் ஐக்கிய நாட்டு சபை, ஏன் ஜோ பைடன் அமெரிக்க அதிபர் சொன்னார், இஸ்ரேல் வந்து போரை நிறுத்தணும்னு சொன்னார். யார் பற்றியுமே இஸ்ரேல் கேட்கல. உச்சகட்டம் என்ன செய்கிறாங்க? இதுதான் இன்றைய பதற்றத்துக்கு முக்கிய காரணம். காசாவின் மீது கடுமையான தாக்குதல் நடத்தினாங்க. போரில் ஈடுபடாத பாலஸ்தீனத்தில் இன்னொரு பகுதியான மேற்கு கரையின் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கடுத்தது சிரியாவின் மீது தாக்குதல் நடத்தினாங்க. யார்? இஸ்ரேல். அதன் பிறகு லெபனான் மீது தாக்குதல்.
நேற்றுக்கு நடந்தது.
ஆமாம், நேரத்தில் தொடர்ந்து கடந்த ஒரு மாதமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான தாக்குதல்கள். அப்போ சுற்றி இருக்கக்கூடிய எல்லா அண்டை நாடுகளின் மீதும் தாக்குதல் நடத்தி அகண்ட இஸ்ரேலை உருவாக்கும் நோக்கத்தோடு ஒரு பயங்கரவாத யுத்தத்தை தொடங்குகின்ற பொழுது உலகம் இதை கவனித்து அச்சத்தோடு பார்த்தது. இந்த நிலையில தான் பலஸ்தீன மக்களுடைய அபிமானத்தை பெற்ற ஹமாசுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை வந்து படுகொலை செஞ்சாங்க. அவர் ஈரானுக்கு பதவியேற்புக்கு சென்ற நேரத்தில். அதே போன்று ஈரானுடைய இராணுவ கமாண்டர் அப்பாஸ் அவர்களை இஸ்ரேல் படுகொலை செஞ்சிருக்கு. இப்போ ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை படுகொலை செஞ்சாங்க. உங்களுக்கு தெரியும், அஜர்பைஜான் நாட்டுக்கு ஹெலிகாப்டரில் சென்ற ஈரானுடைய அதிபர் காமினி அவர் வந்து கொல்லப்பட் அது விபத்தல்ல, கொலைதான் சொல்லி மக்கள் குற்றம் சுமத்துறாங்க. இந்த படுகொலைக்கு பின்னால் இஸ்ரேல் அமெரிக்கா இருப்பதாக கூறப்படுகிறது. அப்போது காசாவின் மீது யுத்தம், மேற்கு கரையின் மீது யுத்தம், லெபனானின் மீது யுத்தம், சிரியாவின் மீது யுத்தம், ஹிஸ்புல்லாவுடைய தலைவரை படுகொலை செய்தது, ஹமாசுடைய தலைவரை படுகொலை செய்தது, ஈரானுடைய கமாண்டரை படுகொலை செய்தது என்று தொடர்ந்து அட்டூழியங்களை நடத்தி கொண்ட காரணத்தினால்தான் இதற்கு மேலும் பொறுமையாக இருக்கக்கூடாத அடிப்படையில் ஈரான் வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேலின் மீது நடத்தியிருக்கிறது. இஸ்ரேல் எங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு காணொலியாக வந்துக்கிட்டு இருக்கு. இஸ்ரேலுடைய உளவு அமைப்பான மொசாத்துடைய தலைமையகம் தாக்கப்பட்டது, இஸ்ரேலுடைய விமானத்தளங்கள் தாக்கப்பட்டது, விமானங்கள் பாதிக்கப்பட்டது என்ற செய்திகள் ஒன்று ஒன்று ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இப்போ வந்து இஸ்ரேல் அடித்ததை எப்படி நம்ம ஏற்றுக்கல, அதே மாதிரி கோபத்தில் தான் ஈரான் வந்து அடிச்சிருக்காங்க, பதிலடி தான் ஈரான் கொடுத்து பதிலடி தான். இருந்தாலும் நாம் வந்து போர் வேண்டாம், அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாக இவற்றை தீர்க்க வேண்டும் என்று சொல்கிறோம்.
இப்போ இஸ்ரேலுக்கு பின்னாடி யார் யார் இருக்கிறாங்க, ஈரானுக்கு பின்னாடி என்னென்ன நாடுகள் இருக்குன்னு?
அதாவது ஆசிய நாடு என்ற அடிப்படையில் நாம் வந்து சில பிரச்சனைகளை அணுகுகிறோம். ஆனால் பொதுவாகவே உலக அமைதியை குலைப்பதிலே அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தான் இதில் வந்து பெரும்பங்கு வகிக்கின்றன. இந்த ஒரு வருடமாக இவ்வளவு பெரிய தாக்குதல்கள், குழந்தைகள் தான் அதிகமாக கொல்லப்பட்டிருக்கான்னு நம்ம சொன்னோம். எப்படி முள்ளி வாய்க்காலில் நம்முடைய தமிழ் சொந்தங்கள் கொத்து கொத்தாக தாக்கப்பட்டு அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டது நம்ம எப்படி பதறி துடிச்சோம். ஏன்னா ரொம்ப அருகாமையில் நடக்கக்கூடிய சம்பவம். அதை விட பெரிய கொடூரங்கள் இன்னைக்கு ஒரு வருடமாக நடந்து கொண்டிருக்கு. அன்னைக்கு சோசியல் மீடியா இல்லைங்கிறதுனால முள்ளிவாய்க்கால் சம்பவம் வெளியில் வரலை. சோசியல் மீடியா வந்துருந்துச்சுன்னா பெரிய அளவில் தாக்கத்தை கொடுத்துருக்கும். இன்று போன்ற செய்திகள் வெளி உலகத்துக்கு அதை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த நேரத்தில் தொடர்ந்து இஸ்ரேலுடைய தாக்குதலை மறைமுகமாக ஆதரிக்கும் வகையில் மென்மையான கண்டனங்களை தான் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் வெளிப்பட்டாங்க. நீங்கள் செய்வது தப்பு, தாக்குதலை நிறுத்தணும், இதுதான் அதிகபட்சம். அதாவது நாங்கள் போரை ஆதரிக்கலைங்க, இஸ்ரேலுடைய பயங்கரவாதத்தை ஆதரிக்கலைன்னு சொல்லி வெளி உலகத்தை நம்ப வைக்கணும் என்பது போன்ற கருத்துக்கள், அறிக்கைகள் தான் வெளிவந்துச்சு. இதை தாண்டி வேறு எதுவுமே செய்யலை. ஆனால் இன்னைக்கு ஈரான் அடித்த உடனே இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஜோ பைடன் சொல்றார், இஸ்ரேலுக்கு துணை நிற்பேன் என்று சொல்கிறார். England, France, America, England, France, முக்கியமாக இந்த மூன்று நாடுகள் தான் துணை நிற்கின்றன. இந்த மூன்று நாடுகளுடைய ஆதரவு தான் இஸ்ரேலுடைய சண்டித்தனத்தை வளர்த்து வருகிறது. எப்போதெல்லாம் இஸ்ரேலுடைய பயங்கரவாதத்துக்கு எதிராக உலக நாடுகள் ஐக்கிய நாட்டு சபையில் தீர்மானங்களை கொண்டு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தனது ரத்து செய்யும் அதிகாரம் கொண்ட வீட்டோ பவரை பயன்படுத்தி அந்த தீர்மானங்களை ரத்து செய்வதற்கு அமெரிக்காவும் இந்த இங்கிலாந்து, பிரான்ஸும் தான் முக்கிய காரணம். இஸ்ரேலுக்கு வந்து இப்போ வந்து அந்த நாடுகள் சப்போ ஆதரவு கொடுத்திருக்கக்கூடிய நிலையில் இப்போ ஈரானை வந்து ரஷ்யாவும் சீனாவும் நேரடியாக மறைமுகமாக ஆதரிக்கின்றன, வடகொரியாவும் ஆதரிப்பதாக தகவல். இந்த சூழலில் இப்படிப்பட்ட அணி திரட்டல்கள், ஆசிய நாடுகள் வந்து ஈரானை ஆதரிக்கின்றன, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலை ஆதரிக்கின்றன. இது ஒரு மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. ஆனாலும் ஈரான் இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்தியவுடன் வளைகுடா பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள், அரசுகள் அமைதியாகின்றன. ஆனால் அந்த மக்கள் உற்சாகமாக அவற்றை கொண்டாடுகிறார்கள், வரவேற்கிறார்கள். என்ன காரணம் சொன்னால், எத்தனை நாள் தான் நாங்கள் அடி வாங்கிட்டு இருக்கிறது, எத்தனை நாள் தான் இஸ்ரேலுடைய அராஜகத்தை பொறுத்துக் கொள்வது, எத்தனை படுகொலைகளை ஏற்பது? பாலஸ்தீன மக்கள் உலகமெங்கும் பத்து லட்சம் பேருக்கு மேலே அகதிகளாக இருக்கிறாங்க, தலைமுறை தலைமுறையாக இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? வேறு வழி இல்லை, ஈரான் செஞ்சு என்ன தப்புன்ற கேள்விகள் வலைதளங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து மக்களுடைய கொந்தளிப்புகள், இப்போது வெகு மக்களுடைய ஆதரவு உலகம் முழுக்க பலஸ்தீனத்தின் மீது அனுதாபமாக மாறி இருக்கிறது. ஈரானுடைய இந்த தாக்குதலையும் உலகத்தில் பெரும்பாலானவர்கள் இந்த வலைதளங்களில் பார்க்கின்ற போது என்னன்னு சொன்னோம்னா, ஈரான் எத்தனை எத்தனை நாளைக்கு தான் பொறுக்கும், வேறு வழி இல்லை, இஸ்ரேல் தான் வந்து ஈரானை வந்து வம்புக்கு இழுத்துருக்கு அப்படிங்கிற கருத்து தான் உலகம் முழுக்க பெரும்பான்மையாக இருக்குது. நாம் என்ன சொல்கிறோம்னு சொன்னோம்னா, இஸ்ரேல் ஈரான் இந்த போரை வைத்து இன்னொரு மூன்றாம் உலக யுத்தம் வந்துவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய கவலை.
அதே போல மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பா அக்டோபர் ஆறாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க. இன்னொரு பக்கம் இது இந்தியாவை எந்த விதத்துல பாதிக்கும், இங்க என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற கேள்விகளும் வருது. உங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கான நோக்கம் என்ன, இங்க என்ன மாதிரியான தாக்கங்கள் உண்டாகும் நினைக்கிறீங்க?
ஆமாம், ரெண்டு கேள்விகளை தொடுத்துறீங்க. அதாவது முதல்ல இந்த போர் மிகப்பெரிய தாக்கத்தை உலக நாடுகளிடம் ஏற்படுத்தும். கொரோனாவுக்கு பிறகு உலக நாடுகளில் விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதாரம் மந்தநிலைன்னு சொல்லி பரவலாக இருக்குது. அமெரிக்க தேர்தலே இது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இங்கிலாந்து தேர்தலில் இந்த பிரச்சனைகள் தான் பெரிய தாக்கத்தை கொடுத்தன. இந்த நேரத்தில் எண்ணெய் உற்பத்தி ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமாக இருப்பது அந்த வளைகுடா பகுதிகளில் தான். அந்த ஹோர்முஸ் நீர்முனை, செங்கடல், சூயஸ் கால்வாய், இந்த அரபிக்கடல் சார்ந்த பகுதிகளில் தான் அதிகமான எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி நடைபெற்று கொண்டிருக்கிறது. போர் நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா, தொடர ஆரம்பிச்சிருச்சுன்னா எண்ணெய் இறக்குமதி ஏற்றுமதியில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அப்போது பெட்ரோல் தான் நீங்கள் பல விஷயத்தை தீர்மானிக்குது, பெட்ரோலும் டீசலும். அப்போ பெட்ரோல் டீசல் வரத்து பாதிப்பு ஏற்பட்டு பெட்ரோல் டீசல் விலை உயர்கின்ற பொழுது இயல்பாக பொருள்களை சுமந்து வரக்கூடிய வாகனங்களுடைய சேவை கட்டணமும் உயரும். அப்போ இயல்பாகவே லாரி வாடகை வந்து உயருமா இல்லையா? கப்பல்களுடைய வாடகை உயருமா இல்லையா? சரக்கு விமானங்களுடைய வாடகை உயருமா இல்லையா? அந்த வாடகை யார் மீது விழும்? அரசின் மீது, பயனாளிகள் மீது, நம்மை போன்ற நுகர்வோரின் மீது வந்து விழும். இப்போ விலைவாசி ஏற்றத்துக்கு மூல காரணமாக அது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதர பல சமூகவியல் பிரச்சனைகளும் ஏற்படும். அதனால தான் வந்து இந்த போர் மிகப்பெரிய அபாயம். இதில் மிகப்பெரிய அளவில் இந்தியா தான் பாதிக்கும். காரணங்கள்னா நம்முடைய வ பாரம்பரியமான நட்பு நாடு வந்து ஈரான் தான். ஈரான் வந்து பல நேரங்களில் நம்ம இந்தியாவுக்கு துணை நின்றிருக்கிறது வரலாறு முழுக்க. அதனால தான் வந்து அவங்களுடைய ஒரு துறைமுகத்தில் வந்து நம்முடைய கட்டமைப்பை வந்து பயன்படுத்தி கொள்வதற்கு அவங்க அனுமதியும் கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்தியாவுடைய முதலீடுகள் நிறைய அங்கே இருக்குது ஈரானில். நமக்கு பல வகையிலும் பாதிப்பு இருக்குது, உலக நாடுகளுக்கும் பாதிப்பு இருக்குது. அதனால தான் இந்த போர் வேண்டாம்னு நம்ம சொல்கிறோம். அது இஸ்ரேலாக இருக்கட்டும், ஈரானாக இருக்கட்டும், அமைதி பேச்சுவார்த்தை தான் தீர்வுன்னு நம்ம வலியுறுத்துகிறோம். ஒன்று. ரெண்டாவதாக நம்முடைய மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாக வருகின்ற ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பலஸ்தீன இஸ்ரேல் ஈரானிய நிகழ்வுகளை மையமாக வைத்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறோம். என்ன ஆர்ப்பாட்டம் சொன்னால், இந்திய அரசு இஸ்ரேலுக்கு மறைமுகமாக கூட ஆயுத உதவிகளை செய்யக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. எங்கே செய்யுதுன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஸ்பெயினில் வந்து ஆயுதங்களை வெடிபொருட்களை ஏற்றி வந்த ஒரு கப்பல் ஸ்பெயினுடைய துறைமுகத்துக்கு வருது. ஏற்கனவே ஸ்பெயினில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் என்ன அறிவிச்சிருக்குன்னா, இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய எந்த கப்பலையும் எங்களுடைய துறைமுகத்தில் அனுமதிக்க மாட்டோம், இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய எந்த பொருள்களையும் ஏற்றுமதி செய்ய மாட்டோம், இறக்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்க மாட்டோம், போராட்டம் நடத்தி அறிவிச்சிருக்காங்க இன்று வரை. அப்போது அந்த கப்பல் எங்கிருந்து வருதுன்னு பார்க்கும்போது இந்தியாவிலிருந்து ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் ஏற்றிக்கொண்டு இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய கப்பல் இடையில் ஓய்வெடுப்பதற்காக ஸ்பெயின் துறைமுகத்துக்கு வந்த நேரத்தில் அது எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு அனுமதிக்கப்படவில்லை என்ற செய்தி வந்த பிறகுதான் மறைமுகமாக இந்திய அரசு இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளை செய்வது தெரிய வந்தது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, is India வந்து எப்பொழுதுமே பலஸ்தீனத்தின் பக்கம் தான் இருந்து வருகிறது. காரணம் என்னென்னா மனிதாபிமானம். அது காந்தி தொடங்கி தொடர்ச்சியாக நம்முடைய வரலாறு அப்படி தான் இருக்குது. தமிழ்நாட்டில் அண்ணாவுடைய கருத்து அதுதான். ஒரு முறை நாஞ்சில் மனோகரன் அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த நேரத்தில் அண்ணாவும் காயிதே மில்லத்தும் உட்கார்ந்து உரையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நாஞ்சில் மனோகரன் அவர்கள் வந்து அவர் வந்து அப்போ அமைச்சர் நினைக்கிறேன், அண்ணாவை பார்த்து, அண்ணா அவர்களே நான் அது மாதிரியா இஸ்ரேலுக்கு போகிறேன்னு சொன்ன உடனே ஷாக் ஆகிட்டார். யார்? நம்ம அண்ணா. காயிதே மில்லத்து பக்கத்தில் இருக்கிறாரு, இஸ்ரேலுக்கு வந்து இந்தியா பல எதிர்ப்புகளை தெரிவித்து வருது, உலகம் முழுக்க பலஸ்தீன ஆதரவு நிலை இருக்குது, காயிதே மில்லத்தையும் தப்பாக நினச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டு அண்ணா சொல்கிறாரு, மனோகரா நீ இஸ்ரேலுக்கு வேண்டுமென்றால் போ, நான் இப்போது இஸ்மாயில் சாஹிப்போடு தான் செல்வேன் அப்படின்னு சொன்னார். ஒரு சம்பவம் அது. அந்த அளவுக்கு பலஸ்தீன ஆதரவு நம்முடைய மண்ணில், அரசியலிலும் சமூகவியலிலும் ஊறி வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் பலஸ்தீன மக்களை கொன்றடிக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு இந்தியாவிலிருந்து ஏன் வெடிமருந்து அனுப்ப வேண்டும், ஏன் ஆயுதங்களை அனுப்ப வேண்டும்?
ஏன்னா பிரதமர் கூட இடையில இஸ்ரேல் பிரதமரை சந்திக்கும் போது நான் போர் நிறுத்தம் குறித்து வலியுறுத்திருக்கிறேன்னு சொன்னார்ல.
போர் நிறுத்தம் குறித்து வலியுறுத்தியிருக்கிறேன் என்று சொல்வதற்கு என்ன காரணம் சொன்னோம்னா, ஈரானை பகைத்துக் கொள்ளக்கூடாது, ஈரானுக்கு நமக்கு இருக்கக்கூடிய நெருக்கம் இருக்குது அப்படிங்கிற அது ஒரு வகையான ஒரு அரசியல் நாடகமாக தான் நான் பார்க்குறேன். பயங்கரவாதத்தை எந்த அரசு தூண்டினாலும் எந்த அமைப்பு தூண்டினாலும் நம்ம உறுதியாக இருக்கணுங்க. இஸ்ரேல் செய்வது அரச பயங்கரவாதம். அப்படி வெளிப்படையாக அப்படி நீங்கள் வந்து சொல்கிற நீங்கள் வந்து செயல்பாட்டிலையும் அதே மாதிரி தான் இருக்கணும். எதுக்கு இந்தியாவிலேருந்து ஆயுதங்களை அனுப்பணும்? ஆயுதங்களை அனுப்பக்கூடாது. அடுத்ததாக இஸ்ரேலோடு இந்தியா ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. போர் நேரத்தில் இஸ்ரேலுக்கு எந்த நாடுகளும் தங்களுடைய நாட்டு மக்களை தொழிலாளர்கள் அனுப்பலை. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஹரியானா போன்ற மாநிலங்களிலிருந்து, யூபி போன்ற மாநிலங்களிலிருந்து நிறைய தொழிலாளர்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. போர் நடக்கின்ற போது நம்முடைய உயிர்கள் தானே அங்கே இழக்கும், ஏழை பாழைகள் அனுப்பி வைக்கிறீங்க. அடுத்ததாக அக்னிபாத் திட்டத்தில் பணியாற்றியவர்களையும் பயிற்சி பெற்று அனுப்புவதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. எனவே தான் நம்ம என்ன சொன்னோம்னா, போர் நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு எந்த ஆயுத உதவிகளையும் இந்தியா வழங்கக்கூடாது, இந்திய தொழிலாளர்களையும் அனுப்பக்கூடாது என்ற கோரிக்கையை மையமாக வைத்து சென்னையில் இருக்கக்கூடிய துறைமுகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை நாம் அறிவிச்சிருக்கிறோம்.
ஆர்ப்பாட்டத்தினுடைய முதன்மை நோக்கம் இங்கே எதுவுமே இந்தியா சார்பிலிருந்து எந்த வித உதவிகளும் போகக்கூடாது.
இந்தியா சார்பிலிருந்து ஆயுத உதவிகள் செல்லக்கூடாது, இந்தியா சார்பிலிருந்து தொழிலாளர்கள் அனுப்பக்கூடாது, இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நிச்சயமா உலக நாடுகள் எந்த விதத்துல உலக நாடுகளுக்கு இந்த போர் ஒரு அச்சுறுத்தலா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நிறைவு கருத்தாக குறிப்பிடுங்க.
அதாவது போருக்கான நூற்றாண்டு சென்ற நூற்றாண்டோடு முடிந்து விட்டது. இந்த நூற்றாண்டு நவீன வளர்ச்சியை, நாகரிக சமூகத்துடைய நலன்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற கருத்தியல் தான் இன்றைக்கி வந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. போருக்கே இனிமேல் வேலையே இல்லை. போருங்கிற பேரை உயிர்களை இழக்கக்கூடாது என்பதுதான் எல்லாருடைய பார்வையுமாக இருக்கிறது. இந்த போர் என்பது நான் ஏற்கனவே சுட்டி காட்டியதைப் போல எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாற்று பின்னணி கொண்டது. யூதர்களுடைய திட்டமிட்ட அமெரிக்க பிரிட்டன் ஆதரவு குடியேற்றத்தினால் ஏற்பட்ட விபரீதமான வரலாற்று துயரம் இது. இந்த சூழலில் மூன்றாவது உலகப் போர் என்று மூடுமேயானால் அது மிகப்பெரிய மனித பேரழிவை ஏற்படுத்தும். ஏன்னா இஸ்ரேல்கிட்ட அணுகுண்டு இருக்குது, ஈரானிடமும் அணுகுண்டு இருப்பதாக நம்பப்படுகிறது. அப்போ இரண்டு பேரும் போர் என்ற பேரில் அணுகுண்டை வீச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னோம்னா யார் பாதிக்கப்படுவா? இரண்டு நாடுகளில் வாழக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நாடுகளும் மக்களும் பாதிக்கப்படுவார்கள். உயிரிழப்புகள் ஒரு புறம், பொருளாதார இழப்புகள், அங்கு நடக்கக்கூடிய போர் உலகின் அனைத்து பாகங்களையும் பாதிக்கும். எனவே தான் நாம் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை, ஐக்கிய நாட்டு சபை போட்ட தீர்மானங்களை இஸ்ரேல் மதிக்க வேண்டும். பலஸ்தீனம் மதிக்கிறாங்க, மத்திய கிழக்கு நாடுகள் மதிக்கிறது, வலியுறுத்துகிறது. உலகின் பெரும்பாலான நாடுகள் பாலஸ்தீனத்தை தான் ஆதரிக்கின்றன. உங்களுக்கு தெரியும், நான்கு நாட்களுக்கு முன்பாக இஸ்ரேலுடைய அதிபர் வந்து பெஞ்சமின் நெதன்யாகு வந்து ஐநாவில் பேசும்போது உலக நாட்டுடைய பல தலைவர்கள் அந்த உரையை புறக்கணிச்சுட்டு வெளியில் போயிருந்தாங்க. நாற்காலிகள் காலியாக இருந்தது. அந்த அளவுக்கு உலகின் அறுதி பெரும்பான்மையான நாடுகளுடைய எதிர்ப்பை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது. இந்த நிலையில் நாம் என்ன சொல்றோம்னா, இஸ்ரேலை முழுமையாக அழிக்கணும், இஸ்ரேல் என்ற நாடு இருக்கக்கூடாது என்பது நடைமுறை சாத்தியமே இல்லை. இஸ்ரேல் உருவாகிவிட்டது. ஐக்கிய நாட்டு சபை எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வழிகாட்டல்களை செய்து கொடுத்ததோ அதை பின்பற்றி இஸ்ரேல் நடத்த வேண்டும். அந்த இஸ்ரேலுடைய உருவாக்கத்துக்கு பிறகு, ஐக்கிய நாட்டு சபையுடைய வழிகாட்டலுக்கு பிறகு இஸ்ரேல் எகிப்துடைய சில பகுதிகளை ஆக்கிரமித்தது, சிரியாவுடைய கோலன் குன்றுகளை ஆக்கிரமித்தது, லெபனானுடைய சில பகுதிகளை ஆக்கிரமித்திருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்பு பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும். அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் கிளின்டன் அவர்கள் முன்பு போடப்பட்ட ஓஸ்லோ நடவடிக்கை கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் இஸ்ரேல் மதிக்க வேண்டும். இது நடந்தாலே பிரச்சனைகள் ஓஞ்சிடும். அதே போன்று ஹமாஸ் தரப்பு இந்த நிபந்தனைகளை, ஐக்கிய நாட்டு சபையுடைய வழிகாட்டல்களை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளுமேயானால் அவர்களும் தங்களுடைய இஸ்ரேல் எதிர்ப்பை கைவிட்டு பாலஸ்தீன மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் மேம்பாட்டுக்காகவும் நீ உழைக்க வேண்டும். இதுதான் நடைமுறை சாத்தியம். இதை தொடங்கி வைப்பது யாருடைய கையில் இருக்கிறது என்று சொன்னால் ஐக்கிய நாட்டு சபையுடைய கையில் இல்லை. ஏனென்று சொன்னால் சோவியத் யூனியன் பலகீனமடைந்து பல நாடுகளாக சிதறிய பிறகு ஐக்கிய நாட்டு சபை அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக ஒரு சூழல் உருவாகிவிட்டது. ஐநா சபை எந்த முயற்சி எடுத்தாலும் பலனில்லை என்ற நிலைதான் இன்று ஏற்பட்டிருக்கிறது. கடந்த இருபது வருடமாக இதுதான் நிலை. இந்த சூழலில் அமெரிக்கா நினைத்தால் மட்டும்தான் முடியும். அமெரிக்காவில் வந்து ரெண்டு பிரதான கட்சிகள் இருக்குது, ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சி. இப்போது ஜனநாயக கட்சி சார்பாக தான் பைடன் வந்து ஆட்சியில் இருக்கார். எப்போதெல்லாம் அமெரிக்காவுடைய அதிகாரத்தில் ஜனநாயக கட்சி வருகிறதோ அப்போதெல்லாம் பெரும்பாலும் போர் வெறி இருக்காது. ஜனநாயக கட்சி வந்து ஒப்பீட்டளவில் ஒரு ஒரு அமைதியான சூழலை பராமரிப்பது தான் விரும்புவாங்க. பட் அவங்க வெளியுறவுத்துறை கொள்கைகளை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. வழியை சென்று வம்பு எடுக்கக்கூடிய விஷயத்தில் வந்து குடியரசுக் கட்சி அளவுக்கு அவங்க மோசமாக இருக்க மாட்டாங்க. அப்போ இப்போ தேர்தல் நடக்க போகுது எங்கே அமெரிக்காவில், இன்னும் முப்பத்தஞ்சு நாற்பது நாட்கள் தான் இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் இந்த இஸ்ரேல் ஈரான் போர், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது நடத்தக்கூடிய பயங்கரவாத யுத்தம், இதெல்லாம் அமெரிக்க தேர்தலை எதிரொலிக்கும். ஏன்னா அமெரிக்காவில் இங்கே எப்படி இந்தியாவில் பிராமணர்கள் வலிமை மிக்க அதிகார மையமாக கருதப்படுகிறார்களோ அதே போன்று யூதர்கள் வந்து அமெரிக்காவில் வந்து மிகப்பெரிய அதிகார மையம். அவர்களை பகைப்பது ஆபத்து என்ற நிலை எல்லா கட்சிகளுக்கும் உண்டு. ஆனால் புதிதாக அமெரிக்காவில் குடியிருக்கக்கூடிய ஆசிய மக்கள் பெரும்பகுதியினர் வந்து அமைதியை விரும்பக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய பூர்வகுடி மக்களான கருப்பர்களும் சரி வெள்ளையர்களும் சரி அவர்களும் பாலஸ்தீனத்தை தான் ஆதரிக்கிறார்கள். இந்த நிலையில யாரை ஆதரித்தாலும் ஒரு சிக்கல் என்ற நிலை அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் காலம். இப்போது ஜோ பைடன் வந்து நாங்கள் இஸ்ரேல் உடனே ஆதரிப்போம்னு சொல்கிறார். இஸ்ரேல் யாரோ ஆதரிப்போம்னு சொல்கிறதுக்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்குது. என்னன்னா, அவர் மௌனமாக இருந்தார்னா ட்ரம்ப் கையில் எடுத்துருவார். நான் இஸ்ரேலை ஆதரிக்கிறேன்னு சொன்னோம்னா அமெரிக்காவுடைய யூத அதிகார மையங்கள் ட்ரம்ப் பக்கம் போயிடும். ட்ரம்ப்புக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துடக்கூடாது என்பதற்காக ஜோ பைடன் என்ன செய்கிறாரு, நாங்கள் இஸ்ரேலின் பக்கம் இருக்கோங்கிறார். அப்போ இந்த விஷயத்தில் வந்து அமெரிக்காவுடைய உள்நாட்டு தேர்தல் அரசியல் வந்து முன்னிருக்குது. ஸோ இதில் வந்து அமெரிக்கா எடுக்கக்கூடிய உறுதியான நடவடிக்கைகள் தான் இதற்கு ஒரு தீர்வாக அமையும். உதாரணம் பாருங்கள், பலஸ்தீனத்தின் மீது தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினுச்சு, லெபனான் மீது நடத்தினுச்சு. அப்பொழுதெல்லாம் தன்னுடைய தடுப்பு சக்தியை பயன்படுத்தி உதவு சக்தியை பயன்படுத்தி அமெரிக்கா களத்துக்கு வரணும். ஆனால் ஈரான் வந்து இஸ்ரேல் அடித்த உடனே அந்த ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கக்கூடிய ஸ்கெட் ஏவுகணைகளை பயன்படுத்துவதாக இருக்கட்டும், இதர தொழில்நுட்பங்களை வழங்குவதாக இருக்கட்டும், உடனே அமெரிக்கா வந்து முன்னிக்குது. அப்போ இஸ்ரேலை வந்து ஆதரிக்கிறது யார் எல்லா வகையிலையும்? அமெரிக்கா தானே. அப்போது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடந்தவுடன் துடிக்கக்கூடிய அமெரிக்கா, இஸ்ரேலால் லெபனானும் பலஸ்தீனமும் இன்ன பிற நாடுகளும் பாதிக்கப்பட்ட போது ஏன் துடிக்கலை? அப்போ அமெரிக்கா வந்து மத்திய கிழக்கில் எப்போதுமே பதற்றம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. அந்த அச்சத்தை காரணம் காட்டி அரபு நாடுகளை தன் பக்கம் வைத்துக் கொள்ள விரும்புகிறது. ஒரு பக்கம் இஸ்ரேலை இடது பக்கம் வைத்திருக்கு, அரபு நாடுகளை வலது பக்கம் வைத்திருக்கு. இஸ்ரேலை வைத்துக்கொண்டு அரபு நாடுகளை அச்சுறுத்துவது, இந்த அரசியல் நீங்கள் நுண்ணியமாக பு நுட்பமாக புரிஞ்சுக்கணும். இன்னொரு பக்கம் தங்களுடைய ஆயுத உற்பத்திகளை கட்டாயமாக வாங்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தை அரபு நாடுகள் மீது திணிப்பது. ஆனால் அந்த ஆயுதங்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற நுட்பத்தை இஸ்ரேலுக்கு மட்டுமே சொல்லிக் கொடுப்பது, இவர்களை வர்த்தக நலனுக்காக மட்டுமே பயன்படுத்திக் கொள்வது. ஆக அமெரிக்காவுடைய தவறான வெளியுறவு கொள்கைகள் தான் மத்திய கிழக்கில் அமைதியின்மையை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே அமெரிக்கா நினைத்தால் இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியும், இந்த போரை முடிவு கொண்டு வர முடியும். இதுதான் என்னுடைய செய்தி.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.